ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய சரசரம் நிலைமை சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா தல்புருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதிய நம. சரவண ஜோதிய நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. திருவள்ளுவர் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமோ, நந்தீசாய நமோ, தெற்குல தேவாய நம, கருவூர் தேவாய நமோ, பழனிமலை தேவாய நம, ராமலிங்க தேவாய நமோ, ஆறுமுக அரங்கமகா தேசிக அகத்தீஸ்வரா. வாரத்தில் எல்லா நாட்களையும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறவும், அதற்கு பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்கள் அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியாளுக்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். சரிங்களா? இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, ஊறுகாய் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் ராஜு ஐயா, புஷ்பா அம்மா, புஷ்பராஜ் ஐயா அம்மா, doctor Pradeep Subramanian, doctor Vidyalakshmi Pradeep, doctor Prasanna Narayanan, doctor Janani Prasanna அவர்கள் குடும்பத்தார்கள் கிருஷ்ணா மருத்துவமனை, அருணண்ணன் குடும்பத்தார்கள் ஏஆர் பர்மான் சர்ஜிகல் திருநெல்வேலி ஜங்ஷன் பிவிடி தேட்டர் அருகில், கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் welcome studio கண்ணா, ஸ்ரீ மெடிக்கல்ஸ் குரு சீனிவாசன் அவர்கள் குடும்பத்தார்கள் ரெட்டியார்பட்டி, கோமதி அம்மா குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க், கிரிஜாம்மா குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க், அம்பலமன்னன் குடும்பத்தார்கள் பொன்னியாம்பிள்ளை புக் ஷாப், குமரேசன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டு வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா. அம்மா முண்டிட்டு முண்டிட்டு வரக்கூடாது, அங்கே நிற்கணும் வரிசை. என்ன வலுவும் பார்த்து, அதான் மழை பெஞ்சிருக்கு பார்த்தீங்களா? நேற்று பதினோரு மணிக்கு பிடிச்ச மழை இன்னும் விடலை. ஆமாம் ஆமாம் பார்த்து. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, ஊறுகாய் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸில் மற்றும் உயர் திரு டாக்டர் புஷ்பராஜ் ஐயா, ராஜியம்மா புஷ்பராஜ் ஐயா, டாக்டர் பிரதீப் சுப்பிரமணியன், வித்யாலட்சுமி பிரசி வித்யாலட்சுமி பிரதீப், பிரசன்ன நாராயணன், டாக்டர் ஜனனி பிரசன்னா குடும்பத்தார்கள் கிருஷ்ணா மருத்துவமனை.
மற்றும் அருணண்ணன் குடும்பத்தார்கள் A R pharma and surgical P V D theatre அருகில் திருநெல்வேலி ஜங்ஷன் மற்றும் கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் welcome studio கண்ணா மற்றும் கிரிஜாமா குடும்பத்தார்கள் கோமதியம்மா குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க் மற்றும் குரு சீனிவாசன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி என்னப்பா மற்றும் அம்பலண்ணன் குடும்பத்தார்கள் பொன்னியாபிள்ளை புக் ஷாப் மற்றும் ஸ்ரீ அன்னதான உபயதாரர் குமரேசண்ணன் குடும்பத்தார்கள். ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
அளவா வைங்க.
முருகா சரணம். ஓம் அகத்தீசாய நமः.
வெளியே வாங்க. லைட் ஐயா, செருப்பு வெளில கழட்டி போட்டு வெளில உள்ள வசதி வெளியே உள்ள வாங்க. உள்ள வாங்க.
கொண்டு வாரு.
வாங்க.